அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கின்றேன், உன்னை ஆராதனை செய்கின்றேன். அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கின்றேன், உன்னை ஆராதனை செய்கின்றேன். தொலைந்தேன் எனக்கு என்னை கண்டு கொண்டாய், பார்வை இழந்தேன் என்னை காண வைத்தாய். தொலைந்தேன் எனக்குள் என்னை கண்டு கொண்டாய், பார்வை இழந்தேன் என்னை காண வைத்தாய். உன்னருள் என்னை தாங்கும் நேரமிது, உள்ளமது உவகையுறும் காலமிது. உன்னருள் என்னை தாங்கும் நேரமிது, உள்ளமது உவகையுறும் காலமிது. நம்பினேன் உனையே நலமளித்தாய், தெய்வ பயமே
ஞானத்தின் தொடக்கம் என்றாய், புது வாழ்வென்றாய். அளவில்லாத அன்பே அதிசயமே, உன்னை ஆராதனை செய்கின்றேன், உன்னை ஆராதனை செய்கின்றேன், உன்னை ஆராதனை செய்கின்றேன், உன்னை ஆராதனை
செய்கின்றேன்.
அளவில்லாத அன்பே, அதிசயமே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் அப்பா. நற்கருணை ஆண்டவரே, உம்முடைய அடியிலே நான் அமர்ந்திருந்து உம்மை ஆராதிக்க நீர் தருகிற அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள நான் அமர்ந்திருக்கிறேன் ஆண்டவரே. பிரியமான சகோதரர்கள், இந்த வேளையிலே நாங்கள் ஆண்டவரை ஆராதிக்க தொடங்குவோம். ஆராதனை ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை புகழ்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி ஆண்டவரே, நீர் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே, நீர் தருகிற இளைப்பாறுதலுக்காக நன்றி ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆராதனை நன்றி ஆண்டவரே, போற்றுகிறோம் ஆண்டவரே, புகழ்கின்றோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
நன்றி ஆண்டவரே, நன்றி
நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லேலூயா என்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் ஆண்டவரை போற்றி புகழுகிறோம் என்கின்ற அந்த வார்த்தை. திரு வெளிப்பாட்டு நூலிலே நாங்கள் காண்கின்றோம், யோவான் திருத்தூதருக்கு விண்ணகத்தை தனக்கு காட்டுமாறு அவர் கேட்ட வேளையிலே ஆண்டவருடைய தூதர் விண்ணகத்திலே கேட்கிற அந்த சத்தம் என்னவென்று சொல்லி அவருக்கு அதை கேட்கச் செய்தார். விண்ணகத்திலே எந்நாளும் எந்த வேளையிலும் இடைவிடாமல் ஒலித்துக் கொண்டிருக்கிற சத்தம் இது. அல்லேலூயா, ஆண்டவரை போற்றுகிறோம், பிரைஸ் the Lord என்கின்ற அந்த சத்தம். விண்ணகத்தில் இருக்கிற கோடான கோடி தூதர்கள், அங்கு இருக்கக்கூடிய புனிதர்கள், விண்ணகத்தில் இருக்கிற எல்லா விதமான உயிர்களும் எல்லா விதமான ஜீவராசிகளும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உன்னதமான அனுபவம் இந்த வேளையிலே எங்கள் மத்தியிலே பிரசன்னமாகி இருக்கிற இந்த நேரம். அன்பார்ந்தவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வேர்பும் தொலைக்காட்சி ஊடாக உங்கள் ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கும், நீங்கள் தங்கியிருக்கிற உங்கள் இடங்களுக்கும், நீங்கள் பயணம் செய்கிற உங்கள் இடங்களையும் தேடி வருகிற அந்த விண்ணக அனுபவத்தின் நேரம் இது.
நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் பிரியமான சகோதரர்களே, ஆண்டவரை இந்த வேளையிலே ஆராதிக்க தொடங்குவோம். அல்லே லூயா, ஹலே லூயா, ஹலே லூயா என்று தொடர்ச்சியாக சொல்லுவோம். ஹலே லூயா, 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 ஹலே லூயா. நன்றி ஆண்டவரே. ஹலே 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 லூயா, ஹலே லூயா. நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி ஆண்டவரே.
போற்றுகிறோம் ஆண்டவரே.
நீர் எங்கள் மத்தியில் வீற்றிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
இயேசுவே, உம்மை
உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறமைக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கிறமைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஆராதனையின் நேரத்திலே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் தேற்றுகின்றமைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினூடாக நீர் தேற்றுகின்றமைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினூடாக எமக்கு நீர் தருகிற அந்த உடனிருப்புக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி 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 ஆண்டவரே. நன்றி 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 ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி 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 ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நன்றி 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 ஆண்டவரே. நன்றி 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 ஆண்டவரே. ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி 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 நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தியிலே 11வது அதிகாரத்தில் 28வது வசனத்தில் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் இயேசு தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். யாரெல்லாம் பெரும் சுமை சுமந்து சோர்ந்து போயிருக்கின்றீர்களோ, இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில பெரும் சுமைகளை சுமந்து சுமந்து யாரெல்லாம் களைத்து போயிருக்கிறீர்களோ, சில வேளைகளில் உங்களுடைய பொறுப்புகளாக இருக்கலாம், வாழ்வின் பாரங்களாக இருக்கலாம், சில வேளைகளில் நோய்களாக இருக்கலாம், சில வேளைகளில் சாபத்தினுடைய பிடிகளாக இருக்கலாம். ஆண்டவர் இயேசு சொல்கின்ற வார்த்தைகள், எவரெல்லாம் பெரும் சுமை சுமந்து சோர்ந்து போயிருக்கின்றீர்களோ எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகின்றேன்.
ஆமென்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகின்றேன். என் மடியிலே அமர்ந்திருந்து, என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் கண் முன்னே கொண்டு வாருங்கள். குழந்தைகளாக நாங்கள் இருந்த பொழுது எங்களை அரவணைக்க பல வேளைகளில் எங்களுடைய தாயும் தந்தையும் எங்களை அரவணைத்திருக்கிறார்கள்.
எங்களுடைய பெற்றோரின் பெற்றோர் எங்களை அரவணைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு எங்களை அரவணைக்க யார் இருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் சுமக்கின்ற எங்கள் வாழ்வின் பாரங்களை எடுத்துக்கொள்ள யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி பெரும் அங்கலாய்ப்போடும் வேதனையோடும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் இயேசு தாமே இந்த வார்த்தைகளை சொல்லுகின்றார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதலை தருகிறேன். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிற இந்த வேளையிலே இந்த பாடலை நாங்கள் பாடுவோம். இயேசு ஆண்டவருடைய அவருடைய சன்னிதானத்திலே அவருடைய மடியிலே அமர்ந்திருந்து அவருடைய இதயத்திற்கு அருகிலே எங்களுடைய தலையை வைத்து ஆண்டவர் தருகிற அந்த அமைதியை, அவர் தருகிற அந்த ஆறுதலை இந்த வேளையிலே நாங்கள் அனுபவிப்போம். உம்மடியில் சாய்ந்திட வருகிறேன் அப்பா, உன் கரங்களை பிடித்து கொண்டு ஆண்டவரே என்னுடைய சுமைகளால் நான் சோர்ந்து போயிருக்கிற இந்த வேளையிலே ஆண்டவரே என் வாழ்வின் பாரங்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாங்கள் இந்த வேளையிலே ஒருமனப்பட்டு பாடுவோம்.
உன்மடியில் சாய்ந்திட வருகின்றேன், உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே.
உன் மடியில் சாய்ந்திட வருகின்றேன், உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே.
சுமைகளால் உள்ளம் சோர்ந்து போகையிலே உன் இதய நிழல் தானே ஆறுதலே.
சுமைகளால் உள்ளம் சோர்ந்து போகையிலே உன் இதய நிழல் தானே ஆறுதலே.
என்னை புரிந்து கொண்ட கடவுள் நீரே, என்னை தாங்குகின்ற தந்தை நீரே.
என்னை புரிந்து கொண்ட கடவுள் நீரே, என்னை தாங்குகின்ற தந்தை நீரே.
இயேசுவே, உன் மடியில் சாய்ந்திட வருகின்றேன். உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே. உன் மடியில் சாய்ந்திட வருகின்றேன். உன் கரங்கள் என்னை என்று தேற்றிடுமே.
ஆமாண்டவரே, இந்த உலக வாழ்வின் பொழுது கடலிலே துன்ப அலைகள் படகென்ற என்னுடைய வாழ்க்கையை அடித்து மோதுகின்ற வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் என்னை தாங்கிக் கொள்கின்றதே. ஆண்டவரே, தாயின் கருவிலே என்னை தேர்ந்தெடுத்து உம்முடைய மகனாக மகளாக என்னை ஏற்றுக்கொண்டீரே. எனக்காக உம்முடைய உயிரை தந்தீரே. ஆண்டவரே, நான் எங்கே செல்வேன்? எனக்காக யார் இருக்கின்றார்கள்? என்னுடைய கதி என்ன? ஆண்டவரே, என்னை தேற்றுகின்றவர் யார் என்று சொல்லி நான் ஏக்கத்தோடு இருந்த வேளையிலே ஆண்டவரை, வழியறியாமல் நான் தட்டு தடுமாறிய வேளையிலே உம்முடைய பிரசன்னம் என்னை காத்து நின்றதே. ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய மடியிலே சாய்ந்து இருக்கிற இந்த வேளையிலே உம்முடைய பிரசன்னம் என் கூட இருக்கின்ற ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் என் கூட இருக்கிற இந்த அற்புதமான இந்த தருணத்திலே நான் பாடுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துக்காக நான் பாடுகின்றேன்.
தாயின் கருவிலே தெரிந்தவரே, மகனாக மகளாக ஏற்றவரே,
எனக்காயுயிரை தந்தவரே, என்னாலும் என்னோடு நடப்பவரே.
உலகமென்னும் கடலிலே துன்ப அலைகள் வருகையில் போராடும் படகாய் மாறி போகிறேன்.
எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி அறியாமான் போல அலைந்து திரிகிறேன். என்னை காண்பவர் நீர் ஒருவரே, என்னை காப்பவர் நீர் ஒருவரே, என்னை காண்பவர் நீர் ஒருவரே, என்னை காப்பவர் நீர் ஒருவரே. இயேசுவே, உன் மடியில் சாய்ந்திட வருகின்றேன். உன் கரங்கள் என்னை என்றும் தேற்றிடுமே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
Hallelujah, hallelujah,
Hallelujah, hallelujah,
ஹalleluya, ஹalleluya.
hallelujah, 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 hallelujah,
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே,
hallelujah, hallelujah,
hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தந்தை இறைவா, இந்த வேளையிலே ஒவ்வொரு இதயங்களுக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நீர் தருகிற அந்த இளைப்பாறுதலை, ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த நிம்மதியை, மன அமைதியை தந்தருளும் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதத்தின் நேரத்திலே ஆண்டவரே, உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே உம்முடைய இதயத்திலே சாய்த்து அவர்களை தேற்றியருளும்.
தேற்றும் ஆண்டவரே,
சுமக்கின்ற வேதனைகளை ஆண்டவரே நீர் எடுத்துக்கொள்ளும், சுமக்கக்கூடிய பாரங்களை கொடுத்தருளும் ஆண்டவரே.
எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே.
இந்த வேளையிலே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
ஆராதிக்கிறோம்.
நற்கருணை ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திலே அமர்ந்திருக்கிற இந்த வேளையிலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளை தேற்றுவீராக. தொடர்ந்து நாங்கள் ஜேசு ஆண்டவருடைய பெயரை சொல்லி மன்றாடுவோம். ஜேசுவே, ஜேசுவே, ஜேசுவே என்று சொல்லுங்க.
இயேசுவே, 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 இயேசுவே.
ஜேசுவே, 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 இயேசுவே, ஜேசுவே, இயேசுவே, ஜேசுவே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
இயேசுவே, ஆராதிக்கிறோம் இயேசுவே, இயேசுவே.
நீர் தருகிற இந்த தேற்றலுக்காக, நீர் தருகிற இந்த ஆறுதலுக்காக ஆண்டவரே, இந்த வேளையிலே எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும், குறிப்பாக தனிமையிலே வாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே, வாழ்விலே ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், விசேட விதமாக ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே இந்த வேளையிலே உம்முடைய பாதத்திலே வைத்து ஜெபிக்கிறோம். இந்த வல்லமையான நேரத்திலே உம்முடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்திருக்கிற இந்த வேளையிலே ஆண்டவரே இந்த மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதியும். நீர் தருகிற இந்த வாக்குறுதிக்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
நீர் தரக்கூடிய இந்த வாக்குறுதியான ஆண்டவரே, நீர் தருகிற இந்த வாக்குறுதி, நீர் தருகிற அந்த இளைப்பாறுதல், உடல் சுமை சுமந்து சோர்ந்திருக்கிற எல்லோருக்கும் நீர் தருகிற அந்த இளைப்பாறுதலுக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே நாங்கள் நற்கருணை ஆண்டவருடைய அந்த உண்மையான பிரசன்னத்திலிருந்து வருகிற அந்த ஆசீரை பெற்றுக்கொள்ள தலை வணங்கி நாங்கள் இறுதி ஆசீரிலே பங்கு பெறுவோம்.
மாண்புயரே வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம்.
பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே வருள் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுரை இன்பமும் ஒன்றாயிருந்தது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்பிற்குரிய அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு வெற்றி சென்றீரே. உம்முடைய திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்குமாறு அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே.
உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை.
உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. நீங்கதாம்பா எங்க நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணையில்லை. நீங்கதான் பா எங்க நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணையில்லை. நீங்கதான்பா எங்க நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணையில்லை.